எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது tech Nesan Tamil. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, whatsapp இல் இருக்கிற ஒரு மிக முக்கியமான நல்ல ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமிங்கில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னா வரிசையாக ஒவ்வொரு கான்டாக்டாக செலக்ட் பண்ணி ஒரே அட்டம்ப்டில் எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருந்தோம். நடுவில் ட்ராய் சில ரூல்ஸ்லாம் கொண்டு வந்து ஒரே அட்டம்ப்டில் 5 கான்டாக்டுக்கு மேலே நம்ம மெசேஜ் அனுப்ப முடியாத அளவுக்கு பிளாக் பண்ணிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உண்மைக்கு புறம்பான விஷயங்கள், நமக்கு வர்ற ஃபார்வர்ட் மெசேஜை உண்மையாக இல்லையானே தெரியாமல் அதை வதந்திகள்லாம் சீக்கிரமாக மக்கள் பரப்பி விடுறாங்கன்ற ஒரு காரணத்துக்காக அதை நிப்பாட்டணும் என்ற நோக்கத்தில் தான் அந்த மாதிரி ஒரு அப்டேட்டே கொண்டு வந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபெஸ்டிவல் டைமிங்கில் தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ 5 5 மெசேஜை தான் செலக்ட் பண்ணி நம்ம அனுப்பணும் அப்படின்னா நம்ம மொபைலில் இருக்கிற கான்டாக்ட் மொத்த பேருக்கும் அனுப்பி முடிக்கங்காட்டியும் அடுத்த தீபாவளியே வந்துடும். ஸோ இதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதுதான் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டு க்ரியேட் பண்ணுறது. whatsapp குரூப்புங்கிறது வேறு, ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டுங்கிறது வேறு. இந்த ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டு நம்ம ஒன்று க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லிஸ்ட்டில் 256 நம்பர் வரைக்கும் நம்ம க்ரியேட் பண்ணிக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம மொபைலில் ஒரு 2000 கான்டாக்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஒரு 8 குரூப்பாக க்ரியேட் பண்ணால் போதும். 250 250 ஒரு 8 குரூப் க்ரியேட் பண்ணாலே போதும். நம்ம ஒரே அட்டம்ப்டில் ஒரு 10 செகண்டில் 2000 கான்டாக்டுக்கும் 2000 மெம்பர்ஸுக்குமே நம்ம மெசேஜ் அனுப்ப முடியும். ஸோ இந்த ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. இதை எப்படி க்ரியேட் பண்ணுறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு whatsapp ஐ ஓப்பன் பண்ணிப்போம். ரைட் சைடு கார்னரில் இருக்கிற 3 டாட்ஸை கிளிக் பண்ணிப்போம். இதில் second option new broadcast, first option new group, அதுதான் whatsapp குரூப்பு. நம்ம செகண்டை கிளிக் பண்ணிக்கலாம். வரிசையாக நம்பர்ஸ் இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நேம்ஸ் எல்லாம் பார்த்து வரிசையாக செலக்ட் பண்ணிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்டுன்னு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். டாப்பில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், 14 சேர்த்துருக்கும், 256 வரைக்கும் சேர்க்கலாம் ஒரு குரூப்பில் அப்படின்றது காமிக்குது. இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் சேர்த்ததுக்கப்புறம் இந்த டிக் மார்க்கை செலக்ட் பண்ணுங்கள். அதை டாப்பில் கிளிக் பண்ணுங்கள். இந்த பென்சில் மார்க் ரைட் சைடு பக்கத்தில் இருக்குது, இதை கிளிக் பண்ணி ஒரு நேம் இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்னா ரிலேஷன் வச்சுக்கலாம். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ஒருவேளை இப்போது இன்னும் நம்பர்ஸ் ஆட் பண்ணணும்னா கூட இதை மேலே கிளிக் பண்ணி
இந்த கான்டாக்ட் லோகோவை செலக்ட் பண்ணோன்னா
இன்னும் நம்ம அடிஷ்னலாகவும் ஆட் பண்ணிக்கலாம். வரிசையாக இருந்து செலக்ட் பண்ணி ஏற்றிக்க முடியும். ஓகேங்களா?
அவ்வளோதான். இதுக்கப்புறம்
ஒரு மெசேஜ் நம்ம போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அது அந்த ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டில் இருக்கிற 256 மெம்பருக்கும் ஒரே செகண்டில் போய் சேர்ந்துடும்.
வேலை இந்த லிஸ்ட்டிலேருந்து யாரையாவது நம்ம எடுக்கணும், அவங்களுக்கு தேவையில்ல, நம்ம அனுப்புகிற மெசேஜ் அவங்களுக்கு பிடிக்கல, அந்த மாதிரி தோணுச்சுன்னா மேலே டாப்பில் வழக்கம் போல் கிளிக் பண்ணுங்கள். கீழே வந்தீங்கன்னா பர்டிகுலராக இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த லாஸ்ட் நேம் பார்த்தன் G2 வச்சுருக்கேன் இல்லையா, இது மேலே விரல் வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் தேர்ட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். ரிமூவ் பார்த்தன் ஃப்ரம் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் ஓகே கேட்கும். ஓகே கொடுத்தோன்னா லிஸ்ட்டில் அவங்க நேம் டெலிட் ஆகிடும். கீழே பாருங்கள், ஸோ ரிமூவ் ஆகிடுச்சுன்னு வந்துடும். ஸோ நம்ம அப்படியும் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். அப்புறம் whatsapp இல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் அப்டேட்டில் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ அதுவாக போடுறேன். Thank you.